வாழ்க வளமுடன். Astro News நண்பர்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கங்கள். இன்றைய பதிவில் விருச்சிக ராசியில் பிறந்த நண்பர்களே, குழப்பமும் தயக்கமும் பயமும் இனி தீர்ந்தது. தெளிவான வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வழி பிறக்கப் போகிறது. காரணம் குருவானுடைய வக்ரம். எதிர்த்து நின்ற உறவுகளும் துரோகிகளும் எதிரிகளும் இருந்த இடம் தெரியாமல் காணாமல் போவார்கள். இனி உங்களுடைய வாழ்க்கையில் சுதந்திரமும் நிம்மதியும் கிடைப்பது நிச்சயம். ஸோ அதை பற்றி இன்றைய பதிவில் பார்க்குறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட ஒரு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. விருச்சகத்தில் பிறந்த நண்பர்களே, விருச்சிக ராசிக்கு ஏழரை சனி, கண்டகச்சனி, அஷ்டமச்சனி பிரச்சனை இல்லை. ராகு கேது பிரச்சனைகள் தொந்தரவுகள் இல்லை. ஆனால் நாலாம் வீடான கும்பத்தில் சனிவான் அமர்ந்து கொண்டு தன்னுடைய 10ஆம் பார்வையாக உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆனால் இப்போ சனி வக்ரமாக இருக்கிறார். அது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் ஏழாம் வீடான ரிஷபத்தில் குருவான் அமர்ந்து கொண்டிருக்கிறார். அந்த குருவான நேரடி ஏழாம் பார்வை உங்களுக்கு கிடைக்குது. குரு பார்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் பயப்படாமல் இருக்கலாம். அப்படிப்பட்ட குரு அக்டோபர் 9 வக்ரம் அடைகிறார். ஸோ குருவான் உக்ரமாகிறாரு. குருவானுடைய பார்வை பலன் எல்லாமே மாறுபடும். 2025 பிப்ரவரி 4ஆம் தேதி வரை குருவான் வக்ரத்தில் தான் இருக்க போறார். ஸோ வக்ரம்னா ஒரு கிரகம் பின்னோக்கி நகர்ந்து போகும், அதைத்தான் வக்ரம் என்று சொல்கிறோம். அந்த வக்ர நிலைப்பாடுகளில் பலன்கள் டோட்டலாக மாறும். எதிர்பார்க்காத திருப்பு முனைகள், திருப்பங்கள் ஏற்படும். ஸோ இப்போ அந்த குரு உங்களை பார்க்கறதுனால விருச்சிக ராசிக்காரர்களை பார்க்குறார், வக்ரம் அடைகிறார். இப்போ உங்களுக்கு பொறுமை, நிதானம், மற்றவர்களுக்காக விட்டு கொடுத்தது, இப்படிலாம் காரியங்கள் பண்ணி உங்களுடைய வாழ்க்கையில் கிடைக்க வேண்டிய வெற்றியையும் வாய்ப்பையும் உரிமையும் சொத்துக்களையும் நீங்கள் மற்றவர்களுக்கு விட்டு கொடுத்திருப்பீர்கள், இழந்திருப்பீர்கள். இப்போ வக்ர குரு அப்படின்றதுனால நியாயமான உங்களுக்கு கிடைக்க வேண்டிய விஷயத்திற்காக உங்களை போராட வைப்பார். கண்டிப்பாக அது கிடைக்கும். அரசு வேலை, சொந்த தொழில், சொத்து பங்குகள், திருமண வாழ்க்கையில் ஏற்பட்ட பிரச்சனைகள், வாழ்க்கை துணையிடமிருந்து உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் கிடைத்தே தீரும். நண்பர்கள் பணம் கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல உங்களை ஏமாத்திருந்தா, உறவுகள் வாங்கிய பணத்தை திருப்பி கொடுக்காம இருந்தா அது கிடைக்கும், அதை வசூல் பண்ணுவீங்க. மேலும் மிக முக்கியமாக குருவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு 2ஆம் வீட்டுக்கு தனுசுக்கும் 5ஆம் வீடான மீனத்துக்கு வந்ததாக இருக்கக்கூடியவர். காதல் சமாச்சாரம், பிள்ளைகள் வழியில ஏற்பட்ட பிரச்சனைகள் இனி இரண்டும் மாறும். கொடுத்த வாக்கை காப்பாற்றி உங்களுடைய கடமையை செஞ்சு முடிச்சிருவீங்க. முக்கியமாக தொழில் ரீதியான ஒரு மாற்றத்தை தாராளமாக எதிர்பார்க்கலாம். வேகத்தோடும் வெற்றி கிடைப்பது நிச்சயம். அதேபோல் மங்களகரமான ஒரு காரியம், அதாவது வீட்டில் கெட்டி மேளம் நிச்சயமான முறையில் கொட்டும், அதுக்கு வாய்ப்பு உண்டு.
இந்த குருவானை பொறுத்தவரை 5ஆம் பார்வை கன்னியில் பதிகிறது. உங்களுடைய விருச்சிகத்திற்கு அது 11ஆம் வீடு. மூத்த சகோதர சகோதரிகள், அடங்காதவர்கள், உங்களை பழிச்சொல் செய்தவர்கள், அப்படிப்பட்ட மூத்த சகோதரர்கள் இப்பொழுது நல்லவர்களாக மாறுவார்கள். அவர்களுக்கு நடக்க வேண்டிய நல்லதும் நடக்கும். புதிய முயற்சியில் பெரிய லாபம் பார்க்க போகிறீர்கள். புதிய ஒரு முதலீடு, புதிய ஒரு முயற்சி, கண்டிப்பாக அதனால் பணம் 2 மடங்காக கிடைக்கும். நீங்கள் ஒரு வேறு கம்பெனிக்கு வேலைக்கு மாறுறீங்கன்னு நினைக்கிறீங்க, கண்டிப்பாக நல்ல தொழில், நல்ல ஒரு வேலை அமைஞ்சு அதனை எதிர்பார்க்காத 2 மடங்கு பண லாபம் பார்க்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது இருக்கும். ஏன்னா சனியும் உங்களை பார்க்குறார் வக்ர பார்வையாக, குருவும் உங்களை வக்ர பார்வையாக பார்க்குறார். ஸோ இந்த 2 கிரகத்தினுடைய வக்ர பார்வை உங்களை பல குழப்பத்திலிருந்து, தயக்கத்திலிருந்து மீட்டு வந்து ஒரு நிலையான முடிவு, நிலையான வேலை, நிலையான தொழில், நிலையான திருமண வாழ்க்கை என அனைத்தையும் அமைத்து கொடுத்து உங்களுக்கு நிம்மதியை கொடுக்கும் நிச்சயம். நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே ஒரு விஷயம், உங்கள் ராசிநாதன் செவ்வாய், அதற்கு அதிதேவதையாக இருக்கக்கூடிய தெய்வம் முருகப்பெருமான். முருகனுடைய வழிபாடுகளை செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமை தினங்களில் தவறாமல் பண்ணுங்க. கண்டிப்பாக முன்னேற்றமும் வெற்றியும் உறுதி. இந்த பதிவு லைக் பண்ணுங்க மற்றும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.